திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. 11ஆம் திருமுறை எம்பெருமான் கபிலதேவ நாயனார் அருளிய மூத்த நாயனார் திரு இரட்டை மணிமாலை. திருச்சிற்றம்பலம். திருவாக்கும் செய்கருமம் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆனை முகத்தானை காதலால் கூப்புவர் தம் கை அடியமர்ந்து கொள்வாயே நெஞ்சமே அப்பம் இடியவளோடெல்லுருண்டை கண்ணல் வடி சுவையில் தாழ்வானை ஆழ்வானை தன்னடியார் உள்ளத்தே வாழ்வானை வாழ்த்தியே வாழ் விநாயகனை வினையை வேறறுக்க வல்லான் விநாயகனை வேட்கை தணிவிப்பான் விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம் தன்மையினால் கண்ணீர் பணிமின் கனிந்து யானை முகத்தான் பொருவிடையான் சேயழகார் மானமணிவண்ணன் மாமருவன் மேல் நிகழும் வெள்ள குமிழி மதத்து விநாயகன் எல் உள்ள கருத்தின் உளன். திருச்சிற்றம்பலம்.